ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ தை அமாவாசை வரப்போகுதுங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நான் ஒரு அஞ்சு பொருள் தானம் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். அதில் கண்டிப்பாக மூணாவது உங்கள் கையால் நீங்கள் தானம் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தோட எல்லா செழிப்பும் பித்ருக்களுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓகேங்களா? முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இப்போ வந்து எனக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் தடையாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, பணம் கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த தானத்தில் மூணு விஷயத்த கண்டிப்பாக பண்ணுங்க. கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும். தை அமாவாசைக்கு அன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். எங்கள் வீட்டில் எங்களுக்கு அமாவாசை இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னாலும் சரி, அமாவாசைக்கு நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடணுன்றது அவசியம் இல்லை. ஆனால் அமாவாசை அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் அமாவாசை இல்லைனாலும் தானம் பண்ணலாம். தானம் பண்ணும்போது அந்த பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி, அதுக்கு முந்தையனவங்க எல்லாருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பித்ருக்களுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னும் போது அமாவாசை அன்னைக்கு இந்த மூணு பொருளை தானமாக மறக்காமல் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி, நான் முதல்ல அஞ்சு பொருள் சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒரு மூணு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னென்னா, நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கிறது. அது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நம்ம வீட்டில் சாப்பாடு செய்வோம். அன்னைக்கு அமாவாசை இருக்கவங்க அமாவாசை படையலில் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு வைப்பாங்க. அமாவாசை இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, காகத்துக்கு சாப்பாடு நம்ம சமைக்கிறதை எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் வைக்கலாம். ஓகேங்களா? இன்னொன்று என்னென்னா, ஏதாவது பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அங்கே மீன் இருக்கும் இல்லையா, மீன் இருக்கிற இடத்துல ஒரு கைப்பிடி பொறி வாங்கி மீனுங்களுக்கு போடுங்க. நீங்கள் ஒரு கைப்பிடி போடுறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது மீன் சாப்பிடும். ஓகேங்களா? அதனால மீன்
அன்னைக்கு பொரிக்கு வந்து மீனுங்களுக்கு தானமாக போடுங்க.
பக்கத்தில் ஏதாவது ஒரு கோமாதா, அதாவது வந்து பசு மாடோ ஏதாவது மாடு இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு கிலோ தவிடோ, அப்படி இல்லையனாக்க கீரையை வாங்கி தரதோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தானம் பண்ணுங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னாக்க, இப்போ வந்து நம்ம அன்னதானம் பண்ணுறது. எங்கள் வீட்டில் நாங்கள் அமாவாசை கும்பிடலங்க, நாங்கள் அமாவாசை கும்பிட்டாலும் எங்களால் பக்கத்தில் யாரையும் அன்னதானம் பண்ண முடியல அப்படின்றவங்க வெளியே எங்கேயாவது கூட ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு உங்கள் கையால் வாங்கி மதியத்தில் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அன்னதானம் ரொம்ப நல்லது. அதனால இந்த தை அமாவாசையில் அன்னதானம் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் அப்படின்னா என்னன்னாக்க, நிறைய பேர் வந்து துணி வைப்பாங்க அமாவாசை அன்னைக்கு, அதை யாருக்காவது தானம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு அமாவாசை இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு ப்ளவுஸ் பிட்டாவது வாங்கி நமக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் ஏழையாக இருக்கவங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு தானம் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்கள் கையால் வந்து துணிமணி ஏதாவது வாங்கி கொடுத்து தானம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஏழைக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த பொருளை வாங்கித்தாங்க. இந்த அஞ்சு தானத்தில் ஏதாவது ஒரு மூணு தானம் குறிப்பாக தை அமாவாசைக்கு பண்ணிடுங்க. கண்டிப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயம் தடைப்படுது அப்படின்னும் போது நம்ம குலதெய்வத்தை வேண்டி நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு இது பண்ணும்போது கண்டிப்பாக அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் விலகிடும். நீங்கள் முழு நம்பிக்கையோட அன்னைக்கு அந்த தானத்தை உங்கள் கையால் மனநிறைவோடு பண்ணிட்டு வாங்க. நல்லது கண்டிப்பாக நடக்குங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. ஸோ அன்னைக்கு நீங்கள் இந்த தானத்தை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அடுத்து அமாவாசை வர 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 உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. ஓகேங்களா?
நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.